மாலை வணக்கம். கவிதைகளே கவிதை சொன்ன அரங்கம் இது. கவிதையை பற்றி நாம பேசுறோம் அப்படின்னு சொன்னோம்னா நிச்சயமா நம்மளுடைய வாசிப்பு திறன் இருந்தால் நம்மளால நிறைய கவிதைகளை சொல்ல முடியும். கவிதை இந்த எல்லாமே இன்னைக்கு நீங்க சொன்ன அத்தனையுமே வெறுமனே வாசிப்பா போயிடுச்சுன்னா இது இன்னைக்கு வாசிப்பு நிலையோட கேட்டுட்டு அந்த கேட்டல் என்பது ஒரு 5 நொடிகள் இருக்கலாம், இல்ல ஒரு 10 மணி நேரம் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனையும் நீங்கள் ஒரு ஆவணப்படுத்தினால் இது ஒரு கவிதை நூலாக வெளிவரும். இத்தனை பேருக்கு சொன்ன அத்தனையும் அவர்களுடைய மன உணர்வுகளை அடிப்படையாக வைத்து சொல்லப்பட்ட கவிதைகளை கட்டாயமாக ஆவணப்படுத்தலாம். இந்த அத்தனையும் சேர்க்கிற பொழுது ஒரு கவிதை நூல். ஏன்னா அன்பு குளோபல் குடும்பம் வார வாரம் என்ன செய்தது என்பதற்கு ஒரு அடையாளமாக இது நிச்சயமாக இருக்கும் என்று நம்புகிறேன். முடிந்தால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் ஒரு பக்க கவிதைகள் போதுமானது. அதாவது நிறைய பேர் அஞ்சு கவிதைகள் எல்லாமே சேர்த்தாலுமே ஒருவர் ஒரு பக்கம், இல்லை என்னால கூடுதலாக எழுத முடியும் அப்படின்னா அதிகபட்சமாக ஒருவருக்கு 5 பக்கங்கள் அப்படின்னு வச்சாலே ஒரு 50 பக்கங்கள் இருந்தால் போதும் ஒரு கவிதை நூலை வெளியிட முடியும். அப்படி வெளியிட்டால் நிச்சயமாக இந்த அன்பு குளோபல் குடும்பம் என்பது எந்த வகையிலே மொழிக்கு தன்னுடைய ஆற்றலை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை எல்லோருக்கும் உணரச் செய்யும். அது வாசிக்கிற பொழுது அத்தனை பேருக்குமே நாம் பரவலாக்கம் செய்ய முடியும். இங்க எல்லாருமே சொல்லிட்டு போயிட்டோம். சித்தாளியினுடைய வழியும் சொல்லப்பட்டது, அப்பாக்களினுடைய தன்மைகளையும் சொல்லப்பட்டது. அந்த கவிதைகளை நாம் உணர்வு பூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக மற்றவர்களுக்கு கடத்தி சென்றால் மட்டும்தான் அது நிலைத்ததாக இருக்கும். காக்கி சட்டையினுடைய அருமையை அவர் வாசிக்கிற பொழுது மனசுல எனக்கு தோணுச்சு, இவர் காக்கி சட்டையை தான் சொல்லிக் கொண்டு வருகிறார் அப்படிங்கிறது. கடைசியா முடிக்கிறது எங்கேயாவது வருமா அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். அது எப்போ உணர்ந்தேன்னா, ஓடினேன் கால்களின் கொப்பளத்தோடும் விரட்டப்பட்டேன் அப்படின்னு சொல்ற பொழுது அடுத்து வா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அப்பவே அது தெரிஞ்சது இது காக்கி சட்டையை அடிப்படையா. அப்போ ஒவ்வொருத்தருடைய மன உணர்வுகளை அடிப்படையாக வைத்து சொல்லப்பட்டதை நாம் ஆவணப்படுத்தினால் நிச்சயமாக நம் அன்பு குளோபல் குடும்பத்தினுடைய ஏற்கனவே ஒரு புத்தகம் வெளியிட்டு விட்டீர்கள், அடுத்த புத்தகமும் விரைவில் வெளிவரக்கூடியதாக இருக்கும். இந்த வாய்ப்பிற்கு நன்றி.
நான் எப்பயுமே சொல்றது தான் இப்பயும் சொல்றேன். ஏதோ ஒரு பயணம், ஏதோ ஒரு புத்தகம், ஏதோ ஒருவருடைய சந்திப்பு நம் வாழ்க்கையை மாற்றும்னு சொல்லியிருப்பேன் மேடம். அந்த வகையில் இன்றைய உங்களுடைய ஆலோசனைகளும் உங்களுடைய சந்திப்பும் நிச்சயமாக இந்த அன்பு குளோபல் குடும்பத்துடைய பரிமாணத்தை மாற்றும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வணக்கம்.